வணக்கம் அன்பான நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்பொழுது இருப்பதை பார்க்கலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். நிறைய பேருடைய வாழ்க்கை என்று பார்க்கும்போது எல்லாமே இழந்து போயிட்டு இழப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லி நல்லா கவனிச்சு பாருங்கள். நீங்கள் வாழ்க்கையில் வந்து எல்லாத்தையும் இழந்து போயிருக்கலாம், எல்லாமே தோல்வியற்றிருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இனிமேலாவது வாழ்க்கையில் வந்து இழக்கக்கூடாதது நேரம் ரொம்ப முக்கியம். ரெண்டாவது இழக்கக்கூடாதது அறிவை கற்றுக்கொள்ளும்படியான வாய்ப்புகள். இந்த நேரத்தையும் அறிவை கற்றுக்கொள்ளும்படியான வாய்ப்பையும் நாம் ரெண்டையும் இழக்காமல் இருப்போம் என்றால், நீங்கள் எதெல்லாம் இழந்து போனீங்க அதை விட 1000 மடங்கு திரும்ப உங்கள் கரத்தில் கொடுக்க தேவன் வல்லவராக இருக்கிறார். எந்த நீங்கள் நிலையில் இருக்கலாம், எல்லாமே நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும், எல்லாமே நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். அப்படி சுதந்திரிக்கும் போது உங்களுடைய வியாபாரம், உங்கள் தொழில், உங்களுடைய பிஸ்னஸ்ஸு, உங்களுடைய வேலைகள், உங்களுடைய எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டு, உங்களுடைய கான்ட்ராக்ட் ஜாப்புகள், சின்ன சின்ன வேலைகள், கவர்மெண்ட் ஜாப்புகள், சினிமா துறைகள், அரசியல் துறைகள் எல்லாமே வேறு லெவலில் இருக்கும். அப்படி வேறு லெவல் இருக்கும்போது நீங்கள் எந்த நிலையில் இருப்பீர்கள் என்றால் ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.